உலகிலேயே உயரமான முருகன் சிலை, உண்டியல் இல்லாத ஒரே கோயில், நூற்றி நாற்பத்தாறு அடி உயரமுடையது. மலேசியாவில் உள்ள முருகர் சிலையை விட உயரமானது. மலேசியா முருகன் சிலையை செதுக்கிய திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதி அவர்களால் இந்த சிலையும் வடிவமைக்கப்பட்டது. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகர் சிலையைப் போல் தமிழ்நாட்டிலும் மக்கள் வழிபட வேண்டும் என்ற நோக்கத்தில் சேலத்தினை சேர்ந்த தொழிலதிபர் என் ஸ்ரீதர் அவர்களின் முயற்சியால் இந்த திருக்கோயில் கட்டப்பட்டது. காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையில் கோயில் திறந்திருக்கும். ஏனைய கோயில்கள் போல் மணிக்கணக்கில் கியூ வரிசையில் நிற்க தேவையில்லை. உயரமான முருகர் சிலை என்பதால் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கூட முருகரை தரிசித்து விடலாம். முருகனின் கையில் இருக்கும் வேல் வரையில் லிப்டில் சென்று பெரிய வேலின் உள்ளே இருக்கும் சின்ன வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து மகிழலாம். பெரிய முருகனின் பாதத்திற்கு கீழே இடதுபுறத்தில் தனியே கருவறை அமைக்கப்பட்டு வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகர் தனியே பிரதிஷ்டை செய்யப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு உள்ளது. இந்த கருவறையினை சுற்றி ஆறு படை வீடுகளின் முருகன் அவதார கோயில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த உயரமான முருகன் சிலை முத்துமலை அடிவாரத்தில் உள்ளது. ஐநூறு வருடங்கள் பழமையான murugarkoil முத்துமலையின் மேல் உள்ளது. இந்த மலை ஆயிரம் அடி உயரமுடையது. கொஞ்சம் மலையேற முடிந்தவர்கள் நாற்பத்தைந்து நிமிடத்தில் இந்த மலையின் மீது ஏறி மலை மேல் இருக்கும் முருகப்பெருமானை தரிசிக்கலாம். சேலம் மாவட்டம் ஏத்தாப்பூர் அருகே புத்திரக்கவுண்டன்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது முத்துமலை முருகர் கோயில். இந்த கோயில் பணி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு துவங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஒருமுறை முருகன் தன்னுடைய மயில் வாகனத்தில் உலகை வலம் வரும்போது கிரீடத்தில் இருந்து உதிர்ந்த முத்தை எடுக்க இந்த இடத்தில் இறங்கியதால் இந்த இடம் முத்துமலை என்று பெயர் பெற்றதாக ஒரு வரலாறு தெரிவிக்கிறது. முத்து என்ற சித்தர் இங்கு தியானம் செய்தபோது முருகன் காட்சி தந்ததால் முத்துமலை முருகன் கோயில் என்று பெயரிட்டதாகவும் கூறப்படுகிறது. சில குறிப்புகளின்படி பழைய மலை மேல் இருக்கும் முத்துமலை முருகன் கோயில் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக பழமையானது என்று தெரிகிறது. மலேசியா முருகன் சிலையை செதுக்கிய திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதி அவர்களால் இந்த சிலையும் வடிவமைக்கப்பட்டது.